Praise Lord in the name of Jesus Christ. So today's verse is going to be Proverbs four ten. Hear, my son, and receive my saying, sayings, and the year of your life will be many. So இந்த verse வந்து கானுக்கு என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து நம்ம எது செஞ்சாலுமே வந்து ஒரு சக்ஸஸாக தான் வந்து முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே நிறைய டிசிஷன் மேக்கிங் சுச்சுவேஷன்ஸ் வந்து வரும் இல்லையா? அப்படி வந்து வரும்போது வந்து நிறைய டிசிஷன்ஸ் வந்து ரொம்ப வந்து டஃப்பாக இருக்கலாம். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு செகண்ட் கன்சர்ன் வந்து நம்ம வந்து தேடுவோம் இல்லையா? சரி, இவங்கள வந்து கேட்டு பார்க்கலாம், இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்ட்டு அதர் ஒப்பீனியன் வந்து தேடுவோம் இல்லையா? ஆனால் அதை விட நம்மளுக்கு வந்து எதுவுமே வந்து ஷுவராக இல்லை அப்படின்னா வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும்னா வந்து நம்ம காட் கிட்ட வந்து ப்ரேயர் பண்ணணும். ஏசப்பா, இந்த ஒரு டிசிஷன் நான் வந்து இன்றைக்கி வந்து நான் வந்து எடுக்கணும், இது எது கரெக்ட் எது தப்புன்ட்டு வந்து உங்களோட பாட்டில் வந்து என்னை வந்து லீட் பண்ணி வந்து கொண்டு போங்க அப்படின்னு நம்ம வந்து காட் கிட்ட வந்து ப்ரேயர் பண்ணும்போது காட் வந்து என்ன பண்ணுவார்னா எது அவரோட சித்தமாக இருக்கோ, எது ஒரு பெஸ்ட்டான சாய்ஸோ வந்து காட் வந்து அந்த டோர் நமக்கு வந்து ஓப்பன் பண்ணி நம்மளோட வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய சக்ஸஸில் வந்து காட் வந்து நமக்கு லீட் பண்ணி வந்து கொண்டு போவார். ஸோ அதனால் இனிமேல் நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ கஷ்டம், இல்லை எவ்வளோ ஒரு டிசிஷன்ஸ் வந்து பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்தாலுமே சரி, நம்ம எப்போவுமே வந்து கன்ஃபியூஸ் ஆகாமல் நம்ம வந்து காட் வந்து தேடணும். கண்டிப்பாக காட் நம்மளுக்கான பெஸ்ட்டான பாத்தை வந்து சூஸ் பண்ணுவார். சரி, நான் ப்ரே பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வேர்ட்ஸ் சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா நாங்கள் உங்களோட வார்த்தைகளுக்கு வந்து ஏசப்பா நாங்கள் வந்து இயர்ஸ் வந்து கொடுத்த ஏசப்பா, நாங்கள் வந்து உங்களை வந்து ஆனர் பண்ணி வந்து நடக்கிறதுக்கு வந்து ஆசீர்வதிங்க ஏசப்பா. Ask everything my Father Jesus Christ name. Amen. God bless you. Have a great day. Bye.